ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த நம்ம சாம்பாருக்கு இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பொடி நம்ம அரைக்கிறோம். அது எப்படி அரைக்கிறோன்னா, வெந்தயம் ஒரு 25 கிராம், 20 கிராம் கூட போதும். அதே மாதிரி கடலைப்பருப்பு ஒரு 20 கிராம். அதே மாதிரி பாருங்கள், சீரகம் ஒரு 20 கிராம், கடுகு ஒரு 10 கிராம். கடுகு மட்டும் கம்மியாக சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பெருங்காயம் வந்து இந்த கொஞ்சம் கட்டி பெருங்காயமாக கொஞ்சம் கிள்ளி அதையும் லேசாக வறுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லா பொடியும் போட்டு நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டா நமக்கு வந்து திடீர் திடீர்னு கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு வந்து ஒரு புளி சாதத்துக்கு வேணும். அப்போ நம்ம ஒரு இது வந்து ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு, அதே மாதிரி புளி சாதத்துக்கு எப்படி வேணாலும் நம்ம வந்து கரைச்சி தாளிக்கிற நேரத்துக்கு இந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அதே மாதிரி சாம்பாருக்கு நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி புளிக்குழம்புக்கும் போட்டுக்கலாம். அதே மாதிரி மீன் குழம்பு வச்சாலும் நம்ம இந்த பொடி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ரசத்துக்கும் இந்த பொடி போட்டுக்கலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு, நமக்கு வந்து கடுகு, பெருங்காயம், இந்த அஞ்சையும் இந்த பொடியாக இப்படி அரைச்சி நான் வச்சுக்குவேன். வச்சுக்கிட்டு இதே நமக்கு குழம்புங்களுக்கு சாம்பார், புளிக்குழம்பு, ரசத்துக்கு, புளி சாதத்துக்கு, எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு, மீன் குழம்புக்கு, இந்த ஆறுக்கும் நம்ம இந்த யூஸ் பண்ணலாம். தாளிக்கிற நேரத்துக்கு தாளிச்சிட்டு இதில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம இந்த குழம்ப நம்ம இறக்கணும்னா ரொம்ப வாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். சீக்கிரம் வீணாக போகாது. நமக்கு ஒரு 2 நாள் ஆகி 3 நாள் ஆனால் கூட குழம்பு கெட்டு போகாது. ஏன்னா நம்ம வந்து கடுகு அரைச்சி இதில் சேர்க்குறோம். அதனால் நீங்களும் இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க வேணாம். இந்த மாதிரி இந்த அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். நம்ம தான் 6 குழம்பு வைக்கிறோமே, மீன் குழம்பு, ரசம், சாம்பார், புளிக்குழம்பு, புளிசோறு, எலுமிச்சம்பழம் சோறு, எல்லாத்துக்கும் இது வந்து யூஸ் ஆகும். ஆனால் இது வந்து மட்டனுக்கு, சிக்கனுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டை எனக்கு உடனே சொல்லுங்கள். நான் இது மாதிரி செஞ்சு நான் வந்து நம்ம வந்து அந்தந்த நேரத்துக்கு குழம்பு வைக்கிற நேரத்துக்கு இதெல்லாம் செய்ய முடியாது. அதனால இந்த மாதிரி நம்ம பவுடராக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த நேரமும் யூஸ் ஆகும். நமக்கு மெயினாக வந்து ரசம் வைக்கிறோம், புளி சாதம் எது வேணாலும் செய்கிறோம். ஆனால் மட்டனுக்கு சிக்கனுக்கு மட்டும் இது யூஸ் பண்ண வேணாம். மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். தாளிக்கிறப்ப எல்லாமே தாளித்து தாளித்து நம்ம வந்து புளித்தண்ணி ஊற்றுறப்ப இந்த பவுடரை போட்டு நீங்கள் இறக்கி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், புளிக்குழம்புக்கும் நல்லாயிருக்கும், மீன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.